அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனித மாதமாகிய துல்ஹஜ் மாதத்தினுடைய கடைசிக்கு வந்தாச்சு. நம்ம எல்லோருமே புத்தாண்ட புது வருஷ பிறப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. நாளைக்கு நாம் அனைவருமே ஒரு புதிய வருஷத்தினுடைய தொடக்கத்தை அடைந்து விட முடியும். இந்த நேரத்தில் செய்யக்கூடிய மிக பொருத்தமான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமலை செஞ்சிங்க அப்படின்னா நீங்கள் எதை கேட்டாலும் எதை விரும்பினாலும் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். இதை நீங்கள் சொல்லிட்டு இந்த புத்தாண்டை நீங்கள் தொடங்கி பாருங்க. இந்த புதிய வருஷம் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தும். இவ்வளவு ஆண்டு காலமாக நீங்கள் எத்தனை துன்பங்களில் வாழ்ந்துட்டு வந்தாலும் இதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு துன்பமும் ஒரு பிரச்சனையும் ஒரு கஷ்டமும் ஒரு கவலையும் ஒரு கடனும் இருக்காது. எல்லாமே நலவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம அப்படி ஒரு துவாவை கேட்டுட்டு தான் இந்த ஒரு வருஷத்தை நம்ம தொடங்குறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடம் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கணும், எப்படிப்பட்ட பெரிய தேவைகளை உங்களுக்கு கபூலாக்கி தரணும், எப்படிப்பட்ட திருப்பங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த அமலை இன்றைக்கு இரவுக்குள்ளே நீங்கள் எப்படியாவது செஞ்சு முடிச்சிருங்க. இந்த அமலை செய்யறதுக்கு நம்ம எல்லோருமே கொடுத்து வச்சுருக்கணும். இன்னும் நம்மள பலர் செய்தால் கூட நம்ம எல்லோருடைய ஹாஜத்துமே கபூலாகும். அப்படிப்பட்ட ஒரு அமல். இந்த அமலை செஞ்சதுக்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த துவாவும் உங்களுக்கு மறுக்கப்படாது இன்ஷா அல்லாஹ். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்வேன், இதற்கான பதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரும். ஏன்னா சுபஹானல்லாஹ், போன வாரம் ஒரு பெரிய தேவைக்காக நான் ஒரு முறை தான் ஓதினேன். அல்ஹம்துலில்லாஹ், ஓதி முடித்த உடனேயே எனக்கு ரெண்டு பெரிய தேவைகள் கைக்கூடியது. ரெண்டு விஷயத்தில் அல்லாஹ் தாலாவினுடைய உதவியை நான் கண்முன்ன பார்த்தேன். அந்த அளவு மகத்தான ஒரு அமல் இது. ஆனால் இதை பீரியட்ஸில் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம செய்யக்கூடியது ஒரு மிகச்சிறப்பான அல்லாஹ்வினுடைய திருக்குரான்ல இருந்து ஒரு வசனத்தை தான் நம்ம ஓத போகிறோம். ஒரே ஒரு வசனம் தான், ஆனால் இதற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. பாருங்க அந்த சிறப்பை. என்ன அப்படின்னா ஒரு கொஞ்சம் பெரியதான ஒரு ஆயத். இந்த ஆயத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் எல்லோருமே கேட்கலாம். இந்த ஆயத்தில் எல்லாமே இருக்குது. இந்த ஆயத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா எல்லா மக்களுக்காகவும் துவா கேட்ட ஒரு திருப்தி நம்மக்கிட்ட இருக்கும். இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா நிறைய விஷயங்களை சொல்கிறான். முதல்ல இந்த ஆயத்தை நான் ஓதி காட்டுறேன். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் ஓதி காட்டிட்டு இதனுடைய அர்த்தத்தையும் சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும் இந்த ஆயத்துக்கு ஏன் அவ்வளோ ஒரு சிறப்பு அப்படின்னு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் கானிதீன வல் கானிதாத்தி வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத்தி வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத்தி வல் ஹாஷிஈன வல் ஹாஷிஆத்தி வல் முத்தசத்திகீன வல் முத்தசத்திகாத்தி வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத்தி வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத்தி வத்தாக்கிரீனல்லாஹ கசீரவ் வத்தாக்கிராத்தி அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தவ் வ அஜ்ரன் அலீமா. எப்படிப்பட்ட திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் பாருங்க. இதனுடைய பொருளை கவனிங்க. இதனுடைய பொருளை கவனிக்கலை அப்படின்னா இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காது. நான் தெளிவாக சொல்வேன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக முஅமீன்களான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் சொல்கிறான், கவனிங்க. இது எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி என்ன தர்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறாங்கிறத கவனிங்க. நிச்சயமாக முஅமீன்களான ஆண்களும் பெண்களும், தன்னம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், இறை வழிபாடுள்ள ஆண்களும் பெண்களும், உண்மையே பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்விடம் உள்ளச்சத்துடன் இருக்கும் ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோற்கும் ஆண்களும் பெண்களும், தங்கள் வெட்கத்தலங்களை கற்பை காத்து கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அல்லாஹுவை அதிகம் அதிகம் தியானம் செய்யும் ஆண்களும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியையும் சித்தப்படுத்தி இருக்கின்றான். சித்தப்படுத்தி இருக்கிறான் அப்படின்னா உறுதியாக்கிட்டான் அப்படின்னு அர்த்தம். என்னத்தை அல்லாஹ் உறுதியாக்குறான்? நற்கூலிய. யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒரு நற்கூலிய, நல்ல கூலியை நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொன்னா அது எப்படிப்பட்ட கூலியா இருக்கும் பாருங்க. கூடவே என்ன சொல்றான்? மன்னிப்பையும் தர்றேன், நல்ல கூலியையும் உங்களுக்கு தர்றேன். யாருக்கு? இதுல சொல்லப்பட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இதுல சொல்லப்பட்ட ஆண்கள் பெண்கள்ல நம்மளும் வந்துருவோம் இல்லையா? ஏதாவது ஒரு கேட்டகரியிலையாவது நம்ம வந்துருவோம். அல்லது இதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம செய்யக்கூடியவங்களா இருந்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சுபஹானல்லாஹ், நம்முடைய நற்கூலியை அல்லாஹ் தாலா மட்டும்தான் தீர்மானிக்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு சிறப்புகளை அல்லாஹ் தாலா கொடுப்பான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி விஷயங்கள் நமக்கு பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லோருமே எப்படி இருக்கோம்? தன்னம்பிக்கை கொண்டவங்களா இருக்கோம். யாருக்கிட்டையும் கையேந்தாமல் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு நான் இருக்கேன், என் கூட அல்லாஹ் இருக்கான், நானும் அல்லாஹ் மட்டும்தான் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கையோடு வாழக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தர்றானா இது நம்மள பலருக்குமே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது இறை வழிபாடுள்ள. இறை வழிபாடு அப்படின்னா என்ன? அல்லாஹ்வை தொழுது வணங்குறது. இது நம்மள பலருமே செய்யக்கூடியவங்களா தானே இருக்கும். எனவே இவங்களுக்கும் கிடைச்சிரும். அடுத்தது உண்மையே பேசும் ஆண்கள் பெண்கள்.
இது நம்மள பலருமே செய்யக்கூடியது தான். ரொம்ப சாதாரணமாகவே செஞ்சுருவோம். ஒரு சில பேர் மட்டும்தான் அதை செய்ய மாட்டாங்க. எனவே இவங்களுக்கும் அல்லாஹ்வினுடைய சிறப்பு கிடைச்சிருது. அடுத்தது பொறுமையுள்ள பொறுமையுள்ள ஆண்கள் பெண்கள் அப்படின்னா, பொறுமை அப்படின்னா அல்லாஹ் நமக்கு கொடுத்த கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி அல்லாஹுக்காக பொறுத்து கொள்கிறோம் இல்லையா, எல்லாம் அல்லாஹ் மாற்றுவான். எனக்கு இதற்கான கூலி அல்லாஹ் தருவான், நான் எவ்வளோ கஷ்டப்படுறனோ அதை விட சிறந்ததை எனக்கு அல்லாஹ் தருவான் அப்படின்னு நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளையும் கடத்துகிறோம் இல்லையா பொறுமையாக. அந்த பொறுமையானவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த கூலியை தர்றானா. அடுத்தது அல்லாஹ்விடம் உள்ளச்சத்துடன் இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இது நம்மள பலருமே செய்யக்கூடியது தான். உள்ளச்சத்தோடு இருக்கிறது அப்படின்னா பயத்தோடு இருக்கிறது. நம்ம பயம் இருக்கிறனால மட்டும்தான் நம்ம எல்லோருமே இஸ்திக்ஃபார் எல்லாமே செய்கிறோம். கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய நற்கூலிக்கு பலன் இருக்குது, அதற்கான தண்டனை இருக்குது அப்படின்னு பயந்து தான் நம்ம எல்லோருமே இஸ்திக்ஃபார் செஞ்சு செய்கிறோம். அதற்கு பிறகு நம்முடைய துவாவை கேட்குறோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படட்டும் முதல்ல, அதற்கு பிறகு தான் நம்ம துவாவை கேட்கணும்னு நம்ம கேட்குறோம். எனவே இவங்களுக்கும் இந்த சிறப்பு கிடைச்சிருது. அடுத்தது தர்மம் செய்யும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இது நம்மள சிலர் மட்டும்தான் செய்யக்கூடிய ஒரு விஷயம்னு நான் நினைப்பேன். பலர் செய்ய மாட்டாங்க. எவ்வளவோ அமல்கள் சொன்னோம் அப்படின்னா செய்வாங்க. ஆனால் தங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வத்தையோ அந்த பொருளையோ அந்த உணவையோ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹுக்காக கொடுக்க மாட்டாங்க. இது மட்டும் நிறைய பேருக்கு மனசு வர மாட்டேங்குது. உங்களுடைய துவாவெல்லாம் கபூல் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தர்மம் செய்து பாருங்கள். எந்த விஷயத்தை நீங்கள் இறுக்கமாக பிடிச்சி வச்சுருக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அல்லாஹுக்காக கொடுத்து பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கும் இது போல நற்கூலியை அல்லாஹ் உறுதியாக்கி வச்சிருக்கிறான். அடுத்தது தன்னுடைய வெட்கத்தலங்களை கற்பை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இது நம்மள முக்கால்வாசி பேர் செய்கிறோம். சில பேர் மட்டும்தான் அல்லாஹினுடைய பயம் இல்லாதவங்க மட்டும்தான் இந்த விஷயத்தை காப்பாற்ற மாட்டாங்க. இவங்களுக்கும் அல்லாஹினுடைய நற்கூலி உறுதியாகிவிட்டது. அடுத்தது நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு அமல், அல்லாஹுவை அதிகம் அதிகம் தியானம், அதாவது திக்ரு செய்யக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இது நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு அமல். ஏன்னா நம்ம எப்போவுமே தொடர்ந்து திக்ருகள் தியானத்தை தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இது இதை ஓதுங்க, இந்தந்த நேரத்தில் இதை இதை செய்யுங்க அப்படின்னு தொடர்படியாக நம்ம சொல்லிட்டு வர்றோம். அப்போ தான் அந்தந்த நேரத்தில் அதை அதை செஞ்சுட்டு வர முடியும். இதை நம்ம நினைக்கிறோம் சாதாரணமாக ஒரு திக்ரு செய்கிறோம் அப்படின்னு, கண்டிப்பாக கிடையாது. அல்லாஹுவை நம்ம நினைவு கூர்றோம். அதற்கு பதிலாக அல்லாஹ் என்ன தர்றான்? அல்லாஹ் நம்மளை நினைக்கிறான். அல்லாஹ் நம்மளை நினச்சா என்ன கிடைக்கும்? எல்லாமே கிடைக்கும். இப்போ நமக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, அவங்க உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க நம்மளை திருப்பி நினச்சா என்ன கிடைக்கும்?
நம்ம அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய எல்லாமே அவங்க தருவாங்க. அந்த மாதிரி தான் அல்லாஹ்வை நம்ம நினச்சோம் அப்படின்னா அல்லாஹ் அதிகம் அதிகம் தருவான். நம்ம எல்லோருமே இதை அதிகம் செய்யணும். திக்ரு செய்யறத நம்ம விடவே கூடாது. இன்னும் அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நம்ம செய்யணும். கட்டாயம் அதற்கு அல்லாஹ் தஆலா ஏராளமான சிறப்புகளை தர்றான். இந்த வசனத்திலையும் சொல்லிட்டான், மன்னிப்பையும் தர்றேன், நற்கூலியையும் உறுதியாக்கிட்டேன்னு சொல்கிறான் இத்தனை விதமான மக்களுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உறுதியாக நமக்கு வாக்குறுதி கொடுத்த இந்த அத்தனை நியாமத்துக்களையும் நாம் அடைந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வசனத்தை மூன்று முறை இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பதில் உங்களுக்கு பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தும். இதற்கான பதில் கிடைக்காம நீங்கள் தூங்க மாட்டீங்க. இந்த அமலை எல்லா நேரத்துலையும் செய்யலாம். குறிப்பிட்டு மக்ரீபுக்கு பிறகு ஃபஜ்ருக்கு பிறகு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஆனால் இதை பீரியட்ஸில் செய்யக்கூடாது. இது திருக்குரானுடைய ஒரு வசனம் அப்படிங்கிறனால தூய்மையான நிலையில் ஒழு செய்துட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் வெறும் மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். இதற்கு பிறகு நீங்கள் கட்டாயம் எல்லா மக்களுக்காகவும் துஆ கேளுங்க. உங்களுடைய துவாக்களில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. என்னுடைய துவாக்களில் நீங்கள் எல்லோருமே இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இந்த வசனத்தை ஓதுனாலே நம்ம எல்லோருமே எல்லோருக்காகவும் துவா கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருது. இன்னும் மற்றவர்களுக்காக ஒரு துவாவை கேட்டுட்டு நம்முடைய துவாவை கேட்டோம் அப்படின்னா நம்முடைய துவா ஒருபோதும் நிராகரிக்கப்படாது. எனவே இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுட்டு மிக சந்தோஷமாக அல்லாஹ் உறுதியாக தரப்போகிறான், உறுதியான ஒரு அமலை நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிற மகிழ்ச்சியோடு நீங்கள் தூய்மையான உள்ளத்தோடு செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதற்கான நற்கூலி உங்களுக்கு சிறந்ததிலும் சிறந்ததை தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.